இப்போ என் சிஸ்டர் தேவி, அவளுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்த உடனே என் பிரதர் அவரை நான் கண்ணாபின்னு ஒன்ன மாதிரி தான் வைல்டாக பிஹேவ் பண்ணேன். அது நம்மளுக்கு சிஸ்டரில் உள்ளது அப்படியே வந்துடும். Sister sentiment. I understand. Cool, விடு. ம், thank you. சூப்பராக இருக்குது காஃபி. ம்,
அன்னைக்கு நீங்க வீட்டுக்கு வந்தப்போ வராதீங்க அப்படியே போங்கன்னு சொன்னாளாம். அதுக்காக மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி கேக்குறா.
ஏய், என்னது இது மன்னிப்பு மன்னிப்புன்னு? ஆ, சச் அ ஸ்வீட் கேர்ள். இந்த ஹோல் ஃபேமிலியில் நீ தான் என்னோடய ஃபேவரட். ஆ, அப்படி இருக்கும்போது நான் உன்னை கோச்சு பண்ணா கோச்சுக்கு தான் முடியுமா? இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது, சரியா?
மாப்பிள்ள, நிறைய சம்பவம் நடந்து போச்சு. அது எல்லாத்துக்கும் நாங்க எல்லாரும் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். எங்களை மன்னிச்சிருங்க. உங்ககிட்ட மட்டும் இல்லை, எங்க பொண்ணு பாரதிகிட்டையும் நாங்க மன்னிப்பு கேட்கணும். பாரதி, எங்களை எல்லாம் மன்னிச்சிருமா.
ஓ God, you people are embarrassing us.
என்னம்மா இது?
இது பாருங்க, சந்தோஷமாக இருக்கலாம்னு பார்த்தா நீங்கள் என்ன மன்னிப்பு மன்னிப்புன்னு ஒரே மன்னிப்பு படலாமா இருக்கு. அது அது ஏதோ ஒன்று நடந்துருச்சு, அதை நம்ம மன்னிக்கவும் வேண்டாம் நினைக்கவும் வேண்டாம், மறந்துடுவோமே. ஓகேவா?
ஆ.
மறந்துருங்க.
மாப்பிள, நீங்க பேசிட்டுருங்க, நான் ஒரு பத்து நிமிஷத்துல டிஃபன் ரெடி பண்ணிடுறேன்.
ம், டிஃபன்லாம் சாப்பிட்டு வந்தோம், அதில் ஒன்றும் வேண்டாம், விடுங்க அத்தை. பாரதி, இன்றைக்கி நீ ஆஃபீஸ்க்கு வர வேணாம், வீட்டில் இரு. அதுவும் ஃபேமிலியில் இருக்க எக்ஸைட்மெண்ட்டில் கண்டிப்பாக உன்னை தனியாக விட மாட்டாங்க. So you better take rest, okay?
இல்ல, நான் ஆபீஸ்க்கு வரமாட்டேன்னு மாமா கிட்ட சொல்லவே இல்லையே.
Big issue about நான் சொல்லிக்கிறேன், ஓகேவா? ம், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க, பத்திரம்.
அவ சொன்னத அப்படியே சொல்லணுமா?
பரவாயில்ல, சொல்.
அப்படியா மாமா, நாங்க தான் இவள வளர்த்து பெரிய பொண்ணாக்கி உங்ககிட்ட கொடுத்திருக்கோம், எங்களுக்கு இவள பாத்துக்க தெரியாதாங்கிறா.
ஓ சாரி.
அது என்னது சீட்டாடணுன்றால?
ரொம்ப அலட்டிக்காதீங்க, போங்க போய் உங்க வேலையை பாருங்க. அவ கண்ணுல இனிமே ஆனந்த கண்ணீர் தான் வரும். கவலைப்படாதீங்க, வெங்காயம் கூட உங்க பொண்டாட்டிய உரிக்க விட மாட்டோம்னு சொல்றா.
இல்லை, சின்னதாக பண்ணா நீ பெருசாக சொல்கிறியே, நீ எக்ஸ்ட்ரா பிட்டு போடுறியா? ஆ அப்படியா?
இல்ல இல்ல, இததான் சொன்னா.
ஆ ம் ம் ஓகே, பார்த்துக்கோங்க.
நல்லா வேணும்.
Okay, then you take care. புரியுதா?
ம் சரி.
ஆ வரமாம்மா, வரதே.
ஆ சரி.
ம்
ம்.
அ- அக்கா, அ, நான் கிளம்புறேன்க்கா.
மகதி வா.
என்ன சிஸ்டர், தூக்கம் வரலையா?
ஏன் உனக்கு தூக்கம் வரலையா?
அது வரல. ஹலோ சிஸ்டர், இப்போ எதுக்கு சிரிக்கிற?
ஏன் சிரிக்க கூட கூடாதா என்ன?
சிரிக்கலாம், தாராளமாக சிரிக்கலாம், தப்பே கிடையாது. ஆக்சுவலாக அது என்னன்னு புரிய மாட்டேங்குது. பாரதி இல்லாமல் தூக்கமே வர மாட்டேங்குது. என் ரூம்குள்ளே இருக்கும்போது வேற எங்கேயோ இருக்கிற மாதிரி ஒரு ஒரு ஃபீல்.
நீ இப்படிலாம் மாறுவேன்னு நினைச்சு பார்த்திருக்கியா சந்தோஷ்?
சரி என்ன விடு, நீ இந்த மாதிரிலாம் மாறுவேன்னு நினச்சி பார்த்தியா? நம்ம மதன் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நீ எத்தனை நாள் தூங்காமல் கண் முழிச்சிட்டு இருந்த?
ம், எல்லாம் மேஜிக் மாதிரி இருக்கு. இதெல்லாம் கனவா நனவான்னு கூட யோசிக்க கூட முடியல.
கனவா நினைவான்னு தெரியலையா? அப்போ ஒன்று பண்ணுறேன், கேட்ச்.
ஏ, எதுக்குடா திடீர்னு புக்கை தூக்கி போட்ட?
கனவா நினைவான்னு தெரியலன்னு சொன்னல, ரியாலிட்டி அதை ப்ரூவ் பண்ணுறது தான் தூக்கி போட்டேன்.
ஆ, நக்கல் தான்.
ஆனால் இந்த ரியாலிட்டிக்கு பின்னாடி மதன், பாரதி அப்படின்னு ரெண்டு முக்கியமான கேரக்டர்ஸ் இருக்காங்க. தேவி, நான் இது வரைக்கும் உங்ககிட்ட ரொம்ப ஃப்ராங்கெல்லாம் பேசினதில்லை. பட் எனக்கு என்னமோ பேசுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, எனக்கும் பேசணும்னு தோணுது. அதாவது நான் பாரதியை லவ் பண்ணிலாம் கல்யாணம் பண்ணிக்கல. என்னோடய பழைய லைஃப்பில் உனக்கு தெரியும்ல, எனக்கு மிச்ச பொண்ணுங்க ரொம்ப ஈஸியாக கிடச்சிட்டாங்க. சாரி, சும்மா ஒரு அண்ணனா இல்லைன்னா ஒரு ஃப்ரெண்டாக சொல்கிறேன். I know my limits, please don't get me wrong, okay? மற்ற பொண்ணுங்களும் எனக்கு ஈஸியாக கிடச்சிட்டாங்களா, பாரதி மட்டும் எனக்கு கிடைக்கவே இல்லை. ஸோ அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் அவள் எனக்கு கிடைப்பான்னு ஒரு ஒரு ஐடியா வந்துச்சு. அதனால தான் பாரதியை கல்யாணம் பண்ணியே தீருவேன்னு ஒத்த காலில் நின்னேன். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் கூட ரெண்டு பேரும் ஒரே ரூமில் தான் இருந்தோம், ஒன்றா தான் இருந்தோம். ஆனால் you know <laughs> எதுவுமே இல்லை. அப்போ அதுதான் வாழ்க்கை, அதுதான் எல்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்போ புரியுது, குடும்ப வாழ்க்கைனா கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கிற வாழ்க்கை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன etcetera etcetera, you know what I'm trying to say. இதெல்லாம் இல்லை, அதெல்லாம் தாண்டி ஒரு வேற ஏதோ இருக்குது இல்லை?
ம், நான் மட்டும் என்ன, மதனா ஆக்சுவலா சொத்துக்காக ஒரு ரிஜிஸ்டர் மேரேஜ், அக்ரிமெண்ட் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டேன். ஆனா அதே சொத்தை அப்பா மதன் மேல முழுக்க எழுதி வைக்கும்போது எனக்கு அது கோவமே வரல. எனக்குள்ள இப்படி ஒரு மாற்றம். ம், அமேசிங்.
ம் yeah, of course, amazing. And your amazing director Madan, அவர் தான் நல்லபடியாக ஹாஸ்பிட்டலேருந்து வந்துட்டார்ல, இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு தூங்காமல் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்க?
ஆ, அந்த டைரக்டர் இப்போ எடிட்டிங் போயிருக்காரு. வர்றதுக்கு லேட்டாகும், நீ தூங்கிக்கோன்னு தான் சொன்னாரு. தூக்கம் எங்க வருது?
எடிட்டிங்கா இந்த டைம்லையா? என்ன நீ எந்த வேலையாக இருந்தாலும் அவர் காலையில் பண்ண வேண்டியது, நைட்லலாம் அலோவ் பண்ணாத தேவி, அவர் ரெஸ்ட் எடுக்கணும்.
கரெக்ட் தான், நானும் யோசிச்சேன். ஆனா பாவம், ஒரு வேலையும் இல்லாம சும்மா ஐடியெல்லாம் உட்காருது அவருக்கும் கஷ்டமா இருக்கும்ல. அதனால தான் போட்டுன்னு விட்டுட்டேன்.
நிமிஷத்துக்கு நிமிஷம் ஃபோன் பண்ணி சாப்பிட்டியா என்ன பண்றேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த மாதிரி ஃபோன் பண்றதுக்கு நீ நேரா ஸ்டூடியோக்கே வந்துடலான்னு சொன்னாரு. சரி கிண்டல் பண்றாருன்னு ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சிட்டேன்.
Okay Devi, do you know something? உனக்கு விஷயம் தெரியுமா? நீ படம் எடுக்கிறதுக்காக ஃபினான்ஷியலாக பணம் தேவைப்படும்னு அப்பாகிட்ட வந்து கேட்டல, ஞாபகம் இருக்கா? அப்பா கூட பணம் தர மாட்டேன்னு உன்னை திட்டி அனுப்பிச்சிட்டாரு. அப்போ நீ பயங்கரமாக சேலஞ்செலாம் பண்ணி பணம் எப்படியாவது ஏற்பாடு பண்ணி காட்டுறேன்னு அப்பா கிட்ட சபதம் போட்டு போனேன். அப்புறம் பத்ரி அங்கிள்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கி படத்தை எடுத்தேன்.
ம்.
அந்த பணம் எப்படி வந்துச்சு தெரியுமா? யார் கொடுத்தாங்க தெரியுமா?
இது என்ன கேள்வி? பத்ரி அங்கிள் அவர் ஃப்ரெண்ட் யார்கிட்டயோ வாங்கி தான் கொடுத்தாரு.
ஆமாவா, பத்ரி அங்கிளோட ஃப்ரெண்டு தான் கொடுத்தாரு. ஆனால் அந்த ஃப்ரெண்டு யாரு?
யாரு?
It's none other than the great Mister Chidambaram, father of Santhosh and Devi. ஆமாம், அப்பாவோட படம் தான் அது. அப்பாவுக்கு நல்லா தெரியும் நீ பணம் இல்லை இல்லைனா ஸ்ட்ரைட்டாக பத்ரி அங்கிள்கிட்ட தான் போவேன்னு. ஸோ பத்ரி அங்கிள்கிட்ட ஒரு பணத்தை கொடுத்து தேவிக்கிட்ட இந்த பணத்தை கொடுத்துரு, ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நான் தான் கொடுத்தேன்னு சொல்லக்கூடாது ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டார். இன்ஃபேக்ட் அந்த பணத்தை ஏன்டா தான் கொடுத்து அனுப்பிச்சார்.
ஏன் அது அப்பாவே நேர்ல வந்து என்கிட்ட கொடுத்துருக்கலாம்ல?
கொடுத்துருக்கலாம். பட் நம்ம அப்பா இருக்கார்ல, அவர் நம்ம ரெண்டு பேர் மாதிரி கிடையாது. அவர் கொஞ்சம் இது ஜாஸ்தி. அவர் எது பண்ணாலும் அதில் ஒரு ஒரு காரணம் இருக்கும். ஒரு there will be reason behind it. For instance, நான் பாரதி மேலே ஆசைப்பட்டனால பாரதி எனக்கு கிடைக்கல. பாரதி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தால் தான் நல்லாயிருக்கும், பாரதி தான் சந்தோஷ திருத்த முடியும்னு அப்பா நினச்சனால தான் எனக்கு பாரதி கிடைச்சான். சேம் ஓவர் நீ வந்து மதனை வீட்டுக்கு கூட்டு வந்த, அதெல்லாம் ஓகே. ஆனால் அதுக்கப்புறம் உனக்கு மதனை பிடிக்கிறதுக்கு முன்னாடி அப்பாவுக்கு மதனை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீ மதனை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அப்பா மதனை புரிஞ்சுக்கிட்டாரு.
ஒரு நாள் நீ இந்த சொத்து பிரச்சனைலாம் வரும்போது நீ உன் புருஷன் வீட்டுக்கு போனால் தான் உனக்கு இந்த சொத்து கிடைக்கும்னு அப்பா சொன்னார்ல, நீ கூட திட்டிகிட்டே போனியே. ஏன் சொன்னார்? காரணம் இல்லாமல் சொல்லலை. அவர் அன்னைக்கு அப்படி சொன்னனால தான் இன்னைக்கு இந்த டைமில் மதனுக்காக நீ இப்படி உட்காந்து வெயிட் பண்ணிகிட்ருக்க. அது மட்டும் இல்லை, அம்மா ஆக போகிறன்ற சந்தோஷம் உன் முகத்தில் இப்போ தெரியுது. அப்பா இல்லைன்னா இந்த சந்தோஷம்லாம் நமக்கு கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காது. இப்போ என் வாழ்க்கையும் சரி, உன் வாழ்க்கையும் சரி, இதெல்லாம் இப்போ நம்ம சந்தோஷமாக இருக்கோம்னா இந்த சந்தோஷம் நாம் ஏற்படுத்துனது கிடையாது தேவி. இந்த சந்தோஷம் அப்பா அப்பா நம்ம ரெண்டு பேருக்கும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு.
என் கருக்குள்ள இருக்கிறது ஆனா பொண்ணா கூட தெரியாது. ஆனா இப்பவே அதோட முகத்தை பார்க்கணும்னு எனக்குள்ள ஒரு தவிப்பு. அந்த ஃபீலிங்ஸை சொல்லவே முடியாது. முன்னெல்லாம் எனக்கு பிடிச்சதை பார்த்து பார்த்து சாப்பிடுவேன். இப்போ பிடிச்சதா இருந்தாலும் அதெல்லாம் குழந்தைக்கு ஒத்துக்குமா ஒத்துக்காதான்னு நூறு தடவையாவது சித்திய கேட்டு கேட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்றேன்.
ஓகே, இதுதான் தாய்ப்பாசமா?
ம் அம்மாங்கிற ஒரு ஸ்தானத்துக்கே நான் எவ்வளோ தூரம் யோசிக்கிறேன்னா, நம்ம அப்பா அம்மா அப்பா ரெண்டு ஸ்தானத்துலயும் இருந்து நம்மள பார்த்துருக்காரு. ஏன் அப்படி இருந்தும் நம்ம ரெண்டு பேரையும் அடுத்தவங்கள பார்த்துக்க சொல்லிட்டு ஏதோ ஏதோ ஒரு ஊர்ல போய் இருக்கணும் சந்தோஷ். நான் அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் சந்தோஷ்.
ஏய் தேவி, கமான். என் என்னது இது? ம் இதை இதை பாரு, கண்டிப்பாக அப்பா எந்த காரணம் இல்லாமல் எதையும் செஞ்சிருக்க மாட்டார். ஏதாவது காரணம் இருந்திருக்கும் தேவி, ஏதோ ஒரு ரீசன் இருந்திருக்கும்.
என்ன காரணம் வேணா இருக்கட்டும், லாஸ்ட் is lost. திரும்ப அந்த நாள்லாம் வருமா?
மிஸ் பண்ணிட்டோம் சந்தோஷ்.
ஓகே, இப்போ அதை பற்றிலாம் அப்பா என்னப்பா நீங்கள் இன்னும் தூங்கலையா?
வயசானாலும் அப்படித்தான்டா, தூக்கம் சரியா வராது. ம் ஆமாம், அண்ணனும் தங்கியும் சுவாரஸ்யமாக ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்க போல இருக்கு.
சும்மா தூக்கம் வரலன்னு சொன்னா அதான் சும்மா அதிலே பேசிட்டு இருந்தான்.
<laughs> இவ சின்ன குழந்தையிலேருந்தே அப்படித்தான். திடீர்னு எந்திரிச்சு உட்காந்து டேடி ஒரு கதை சொல்லுங்க அப்போ தான் தூங்குவேன்னு அடம் பிடிப்பா.
அப்படியா? அப்ப சரி, இப்போ ஏதாவது கதை சொல்லுங்க.
இப்போவா? நீ என்ன சின்ன குழந்தையா? ஒரு குழந்தைக்கு அம்மா ஆப்பாரு தெரியுமில்ல?
அதனால என்ன, என்னைக்கா இருந்தாலும் நான் உங்களுக்கு குழந்தை தானே, சொல்லுங்க.
<laughs> நீ சின்ன குழந்தையா இருக்கும்போது கதையை நான் என்ன வேணா கதை விடலாம் நம்பிடுவேன். இப்போ நீ நம்ப முடியாது, நான் என்ன கதை சொல்றது?
இப்போ தான் ப்ராப்ளமா? சரி, நீங்கள் வெறும் கதைலாம் சொல்ல வேணாம். ஏதாவது நடந்த விஷயங்கள், ட்ரூ ஸ்டோரி, உண்மை சம்பவங்களை பேஸ் பண்ண மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லுங்களேன்.
ம் சொல்லுங்க.
உண்மை சம்பவம்.
ம்.
ம்
ரைட். ஒரே ஒரு ஊரில் ஒரு பறவை இருந்துச்சான். அதுக்கு சின்ன வயசுலேருந்தே சரியாக இரையே கிடைக்கலையாம். எப்படியோ கஷ்டப்பட்டு வளர்ந்து பெரிய பறவை ஆயிடுச்சான். அதுக்கு துணையாக ஒரு பெண் பறவையும் கிடைச்சிதான். ரெண்டு பறவைகளும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துதான். அப்போது அவங்களுக்கு ஒரு ஆண் குஞ்சு பிறந்துதான். ரொம்ப சந்தோஷமாக வளர்த்தாங்களாம். கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுக்கு ஒரு பெண் குஞ்சும் பிறந்துதான். குடும்பமே சந்தோஷமாக பறந்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்தப்போ இந்த அம்மா பறவை திடீர்னு இறந்து போயிடுச்சான். குழந்தைகளுக்கு அம்மா பறவை இல்லாத குறைய தெரியக்கூடாதுன்னு தான் சின்ன வயசுல கஷ்டப்பட்ட மாதிரி தன் குஞ்சுகளும் அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சு அந்த ஆண் பறவை இரவு பகல்னு பார்க்காம இரையை தேடி குஞ்சுகளை காப்பாத்திச்சான். அப்போ ஒரு பெரும் பஞ்சகாலம் வந்துச்சான். தானியமே கிடைக்கலையாம். அப்பா பறவை கஷ்டப்பட்டு அங்கே இங்கே அலைஞ்சு கடல் நடுவில் கப்பலில் போய் நிறைய தானியங்களை சேகரித்து தினம் தினம் தன்னோட குஞ்சுகளுக்கு இரை தேடி கொண்டு வந்து சந்தோஷப்படுத்திச்சான்.
ஒரு நாள் அந்த பறவை அங்கே போனப்போ கடல்ல அந்த கப்பல் இல்லை. தானியங்கள் இல்லாமல் குஞ்சுகளை எப்படி காப்பாற்றுவேன்னு அழுத அந்த அப்பா பறவை தான் சின்ன வயசுல பட்ட கஷ்டங்களை தன் குஞ்சுகளும் படக்கூடாதுன்னு தன் குஞ்சுகளை தம்பி பறவைகிட்ட விட்டுட்டு அந்த அப்பா பறவை அந்த கப்பலை தேடி நீண்ட தூரம் கடல்ல கப்பலை நோக்கி பறந்து போச்சான். நீண்ட தூரம் போய் அந்த கப்பலை கண்டுபிடிச்சிச்சான். அந்த கப்பலுக்கு போனப்போ தானியங்கள் கொட்டி கிடந்துச்சான். குஞ்சுகளுக்காக நிறைய தானியங்களை சேர்க்கலாம்னு ஆசைப்பட்டு அந்த அப்பா பறவை தானியங்கள் எல்லாம் சேர்த்து தூக்க முடியாமல் தூக்கிக்கிட்டு நீண்ட தூரம் பறந்து வந்து குஞ்சுகளுக்கு கொடுத்துட்டு குஞ்சுகள் சந்தோஷமா இருக்கிறதா நினச்சிக்கிட்டு அந்த அப்பா பறவை அந்த கப்பலை தேடியே பறந்து போயிருச்சான்.